பாகுபலி படத்தோட ரெண்டு பாகமும் தமிழ்நாட்டுல நேரடி தமிழ் படங்களே மிஞ்சுற அளவுக்கு அதிக வசூலை பெற்றுடுச்சு. இதனால தமிழ் தெலுங்குல தயாராகிட்டு வர படங்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு வருது. அவங்க நேரடியா தமிழ்ல எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா நேரடி தமிழ் படங்கள்னு விளம்பரப்படுத்திட்டு வராங்க. அந்த வரிசையில விரைவில் தமிழுக்கு வர இருக்கிற படம் spyder. ஏ ஆர் முருகதாஸோட டைரக்ஷன்ல மகேஷ் பாபு, ரகுல் பிரீத் சிங், sj Surya மற்றும் பலர் நடிக்கிற இந்த படத்தோட வீடியோ பார்வை ஒண்ணு நேற்று காலை வெளியிடப்பட்டது. இந்த வீடியோ வெளியான சில மணி நேரத்திலேயே யூடியூப்ல அது சாதனை புரிஞ்சிட்டு வருது. தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அஜித்தோட படங்களுக்கு இடையே தான் யூடியூப்ல அதிகமான போட்டி இருக்கும். ஆனா இப்போ அவங்களுக்கே சவால் விடுற வகையில மகேஷ் பாபுவோட spyder teaser அமைஞ்சிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த டீசர் நாற்பத்தி ஆறு லட்சம் பார்வையாளர்களை கடந்தும் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் லைக்குகளை கடந்தும் புதிய சாதனையை படைச்சிருக்கு. விஜய் அஜித் நடித்து வெளிவர படத்தோட டீசர் தான் இப்படி சாதனை படைக்கிறது வழக்கம். ஆனா முதன் முறையா ஒரு தெலுங்கு ஹீரோவோட டீசர் தமிழ் ஹீரோக்களின் டீசருக்கு போட்டியா வந்திருக்கு. செப்டம்பர் மாசம் spyder படம் வெளிவரப்போ வசூல்லையும் சாதனை படைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.